வணக்கம் மக்களே, BUMRAஹ்வை எப்படி சமாளிக்கிறதுன்னு எங்களுக்கு சுத்தமாவே புரியல அப்படின்னு இங்கிலாந்து பயிற்சியாளர் மெக்கலம் பேட்டி கொடுத்திருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல 2 போட்டிகள் முடிவடைஞ்சிருக்குது. 2 அணியுமே பாத்தீங்கன்னா 1-1 அப்படின்ற கணக்குல தொடர சமன் செஞ்சிருக்காங்க. முதல் டெஸ்ட்ல இங்கிலாந்து பாத்தீங்கன்னா 28 ரன்கள் வித்தியாசத்துல வின் பண்ணிருப்பாங்க. ரெண்டாவது டெஸ்ட்ல இந்தியா அபாரமா 106 ரன்கள் வித்தியாசத்துல வின் பண்ணிருப்பாங்க. இந்திய அணியோட வெற்றிக்கு முக்கிய காரணமா இருந்தவர் BUMRAH தான். இந்த நிலையில தான் BUMRAஹ்வை சமாளிக்க மூணாவது டெஸ்ட் போட்டியில என்ன திட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு இங்கிலாந்தோட பயிற்சியாளர் மெக்கலம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க என்ன திட்டம் போட்டாலும் BUMRAH எங்களை முட்டாளாக்கிறாரு, அவரை சமாளிக்க எங்களால சுத்தமாவே முடியல, அவருக்கு எதிரா நாங்க நல்லா ஆடினாலும் எங்க பிளேயர்ஸ் விக்கெட் விட்டுறாங்க. BUMRAH ரொம்ப அபாரமா பந்து வீசுறாரு, குறிப்பா அவரை அட்டாக் பண்றதுக்கான வழியை தான் நாங்க முதல்ல கண்டுபிடிக்கணும். இப்போதைக்கு எங்களோட தொப்பியை கழட்டிட்டு இந்த தொடர்ல BUMRAஹ்வோட பவுலிங் நாங்க பார்த்ததுலே ரொம்ப சிறந்தது அப்படின்னு மட்டும் தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா பந்து ஸ்விங் ஆகும்போது அவரு அதிகமான பயத்தை ஏற்படுத்துறாரு. அவரு பந்தை திருப்புற விதம் ரொம்ப நல்லா இருக்கு. அவர் நல்ல பவுலர் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அவரை முட்டாளாக்கலாம் நாங்க நிறைய பிளான் பண்றோம், ஆனா அவரு எங்களை முட்டாளாக்கிறாரு அப்படின்ற மாதிரி மெக்கலம் பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.